வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அப்புறம் சின்ன வெங்காயமும் கொத்தமல்லி தண்டும் போட்டு ரசம், டக்குன்னு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். சிம்பிளாக பேச்சுலர் கூட ஈஸியாக இருக்குங்க. டக்குன்னு எல்லாம் ஒன்றா போட்டோமா மிக்சியில் ஓட்டி சட்டுன்னு ஒரு ரசம் வச்சிடலாம். இந்த புளிக்குழம்பு ஈஸி தாங்க. இப்போ புளிக்குழம்புக்கு வந்து நான் கருணைக்கிழங்கு வந்து கழுவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இதை வந்து வேக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து வதக்கி அரைச்சி விட்டுக்கிறதுக்கு வந்து 2 தக்காளி, ஒரு 150 கிராம் வந்து சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்துருக்கோம். அரை மூடி தேங்காய் சேர்த்துப்போம். இப்போ வந்து குக்கரை ஆன் பண்ணி கருணைக்கிழங்கு வந்து வேக வச்சுப்போம். இப்போ ரசத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் மிளகு எடுத்திருக்கோம். ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துருக்கோம். இதெல்லாம் மிக்சி இதெல்லாம் சேர்த்துப்போம். கொத்தமல்லி தண்டு கொஞ்சம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துப்போம். ஒரு தக்காளி இதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இந்த கொத்தமல்லி தண்டு இந்த கருவேப்பிலாம் போட்டு ஓட்டினோம்னா ரசம் நல்லா வாசனையாக இருக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ஓட்டிட்டு வந்துப்போம் ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒன்றும் பதியமாக ஓட்டிக்கிங்க, ரொம்ப நைஸாக ஓட்டிடாதீங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு லெமன் சைஸ் வந்து புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ ஒரு கொஞ்சமாக புளி கரைச்சி நீ கரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ வந்து அதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சப்பொடி, ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டு இந்த அரைச்சிருக்கோம்ல இதையும் இதோட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கைவிட்டு கலந்துக்குங்க. மிக்சி ஜார் அளவு மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. ரசம் தாளிச்சுக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கோம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வந்து வெந்தயம் சேர்த்துப்போம். வெந்தயம் சேர்த்து ரசம் வைங்க, நல்லா வாசனையா இருக்கும். ஒரே ஒரு மிளகா வத்தல் போட்டுப்போம். மிளகா வத்தல் சேர்த்ததுக்கப்புறம் கடுகு நல்லா வெடிச்சிருச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயம் மட்டும் சேர்த்துட்டு ரசத்தை தாளிச்சிடலாம். ஒரே ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிப்போம். இங்கே பாருங்க, ரசம் நுரைச்சி வந்து லைட்டாக ஒரு கொதி வந்து பிரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஒரு துண்டு வெல்லம் மட்டும் சேர்த்துப்போம். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துப்போம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அவ்வளோதான், நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. சின்ன வெங்காயம் போட்டு வச்ச ரசம். இப்போ வந்து கருணைக்கிழங்கு புளிக்குழம்புக்கு வந்து வெங்காயத்தெல்லாம் நல்லா வதக்கிப்போம். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய், வெங்காயம் வதங்கினா மட்டும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துப்போம். இதோட வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துப்போம். சாரி, ஜீரகமும் மிளகும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் ஒரு பிரட்டிப்போம். போதும், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கினது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிப்போம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துப்போம். இங்கே பாருங்கள், வறுத்து வச்சதெல்லாம் ஆறிடுச்சுங்க தக்காளி வெங்காயம்லாம். இப்போ வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்தோம்ல, இதை சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துப்போம். உப்பு பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம், பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி. நான் இதோட வத்த குழம்பு பொடி வச்சுருந்தோம்ல, அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துப்போம். இப்போ கொஞ்சம் காரத்துக்கு வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துப்போம். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துப்போம். ஏன்னா வத்த குழம்பு பொடியில் வந்து மிளகாய் கம்மியாக தான் இருக்கும், காரம் அவ்வளோவுக்கு இருக்காது. அதனால் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நீங்கள் இல்லாட்டி தனி மிளகாத்தூள் கொஞ்சம், சாம்பார் பொடி இருக்கும்ல, சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனு, இதில் வரமிளகாய் பொடி ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் சாரி தனியா பொடி ஒரு ஸ்பூனு, இதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா ஓட்டிக்கலாம். இப்போ வந்து நான் ஓட்டிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு விழுதாக ஓட்டியாச்சுங்க. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்துங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம். கடுகு பொரியட்டும். கடுகு வெடிச்சிட்ருக்கு. கொஞ்சமாக கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துப்போம். புளிக்குழம்பு வைக்கிறப்ப வெந்தயம் சேர்த்துங்க தாளிக்கிறப்ப. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கொஞ்சம் 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் மட்டும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். உங்களுக்கு பூண்டோட வாசனை பிடிச்சா பூண்டு கூட நீங்கள் ஒரு 4-5 பல்லு பூண்டு கூட சேர்த்துக்கலாம். நான் பூண்டெல்லாம் சேர்க்கல இன்னைக்கு. போதும். இந்த ஸ்டேஜில் வந்து அரைச்சி வச்சதெல்லாம் சேர்த்துப்போம். அரைச்சி விழுதெல்லாம் எல்லாம் சேர்த்துடலாம்.
இப்போ மிக்சர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்குவோம். மிக்சியில் தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு, பெரிய நெல்லிக்காய் இருக்கலாம், அந்த சைஸ் வந்து புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்குவாங்க பாருங்கள். இப்போ வந்து இந்த புளி தண்ணி சேர்த்துப்போம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து கொஞ்சம் வெல்லம் மட்டும் சேர்த்துக்குவோம். வெல்லம் நல்லா ஒரு துண்டு சேர்த்துக்குங்க. அப்போதான் இந்த புளியோட எடுப்பை தக்காளியோட எடுப்பு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஒரு துண்டு வெல்லம். நீங்கள் வெல்லம் இல்லாட்டி கூட நாட்டு சக்கரை இல்லாட்டி சக்கரை கூட 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நல்லா இப்போ கொதி வரட்டும். சேப்பங்கிழங்கு வெந்துருச்சு, அதை வந்து சாரி கருணைக்கிழங்கு வெந்துருச்சு, அதை வந்து தோல் உரிச்சுப்போம். கடலை வெந்துட்டு இருக்கு இந்த சைடு.
இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. பாருங்க கருணைக்கிழங்கு
பாருங்க, நல்லா வேக வச்சு கையில் நான் ஒன்றும் பாதியமாக புட்டு விட்டுருக்கேன். நல்லா இந்த மாதிரி வேக வச்சுங்க. கொஞ்சம் அரை வேக்காடெல்லாம் வேக வச்சிங்கன்னா நாக்கு வந்து பிக்கிற மாதிரி ஆயிடும். அப்புறம் கருணைக்கிழங்கு குழம்பு சாப்பிட்ற ஆசையே போயிடும். இப்போ வந்து இந்த கருணைக்கிழங்கு வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் சேர்த்துருவோம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் குழம்பு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, நம்ம கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். நம்ம கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க போதும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிப்போங்க. நல்லா இதை சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்கு அப்பளமோ வடகமோ அல்லது ஏதோ ஒரு கேரட் பீன்ஸ் பொரியல் இந்த மாதிரி கூட வச்சு சாப்பிடலாம். நான் இன்றைக்கி வந்து அப்பளம் தான் பொரிக்க போகிறோம். அப்பளம் மட்டும் சாப்பிட்றப்ப பொரிச்சுக்கலான்ட்டு விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிப்போம். கண்டிப்பாக இந்த மாதிரி குழம்பும் இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து வைக்கிற ரசமும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.